அனைவருக்கும் வணக்கம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதி சொன்னாலும், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று எல்லோரும் அதை ஒருமித்த கருத்தோடு சொன்னாலும், சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்போரோடு பழகமே மாட்டோம் என்று சொன்னாலும் கூட, இப்பெல்லாம் யாருப்பா சாதி பார்க்கிறா என்று சொன்னாலும் கூட, சாதி இங்க ஒரு பெரிய வினையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டிற்கு எண்பதிலிருந்து நூத்தி இருபது ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் மட்டும் நடப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. சமூக செயற்பாட்டாளர்கள், தலித் ஆக்டிவிஸ்ட் இது குறித்து தொடர்ச்சியா பேசுறாங்க. ஆனா இன்னும் இந்த ஆணவ படுகொலை, அந்த ஹானர் கில்லிங் தமிழ் சமூகத்தில் இருக்கிறது, இந்தியா முழுக்க அதிகமா இருக்கிறது. வடநாடுகளில் தொடர்ச்சியாக ஒரு பெண் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணை காதலித்து விட்டால் அவன் கொலை செய்யப்படுவது மிக மிக எளிய விஷயமாக இருக்கிறது. அந்த சமூகமே அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, மேல் சாதி கீழ் சாதி என்று. ஆனால் தமிழ்நாட்டில் எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி, நூறாண்டு கால திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கங்கள், நீதி கட்சிகள், எவ்வளவோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இங்க போராடி சாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு அப்படின்னு சொல்றாங்க. Dravidian model is equal to social justice. Dravida model என்பது சமூக நீதி மாடல், இது இந்தியா முழுக்க நீள வேண்டும் என்று மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் பேசுகிறார். நான் இவர் பேசிக்கொண்டிருக்க அதே நொடியில ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்துல சாதி ரீதியாக தமிழ்நாட்டில் ஒருவர் பாதிக்கப்படுகிறார். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சென்னை பள்ளிக்கரணையில ஒரு டாஸ்மாக் பாரு, அந்த பாருக்கு வெளியே அதிகாலையில ஒரு ஒருவர் இறந்து கிடக்கிறாரு. என்ன விசாரிச்சு பார்க்கும் பொழுது அவர் பேரு பிரவீன், அதே அந்த ஓஎம்ஆர் பகுதியை சார்ந்தவர். அவர் சென்னையில் கூடிய சல்லாடையான்பேட்டை அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ஷர்மிளா என்ற பெண்ணை வந்து காதலிச்சுக்கார். ரெண்டு பேரும் காதலிச்சு நான் அக்டோபர் மாதம் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு பிடித்தம் இல்லை, அவங்க விரும்பலை, அந்த திருமணத்துக்கு அவங்க ஒப்புதல் கொடுக்கல, பையனுடைய வீட்டில் வாழ்ந்து வராங்க. இந்த சூழ்நிலையில பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவர் படுகொலை செய்யப்படுகிறார். இப்போ படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த கொலைக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சா இந்த ஷர்மிளாவுடைய அப்பா, அம்மா, அவருடைய அண்ணன் தம்பிகள் தான். அவருடைய அண்ணன் தினேஷ் என்கிற அப்புக்குட்டி, அதே போல அந்த பகுதியை சார்ந்த அவருடைய நண்பர்கள் ஸ்ரீபன் குமார், ஸ்ரீதர், இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது. ஆனா உடன் பிறந்த அண்ணன் மீது வழக்கு பதிவு செய்யாம மற்ற நண்பர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அவங்க அப்பா துறை மீதும் அவங்க அம்மா சரளா மீதும் வழக்கு பதிவு செய்யலை. சர்மிளாவுடைய அம்மா சர சரளா மீதும் அவங்க அப்பா துறை மீதும் வழக்கு பதிவு செய்யலை. இந்த சூழ்நிலையில காவல்துறை இந்த வழக்கை சரியாக கையாளல, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல, இந்த வழக்கை நீர்த்து போக செய்யறாங்க. இது ஒரு ஆணவ படுகொலைன்னே சொல்ல மறுக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் இது ஆணவ படுகொலையே கிடையாது, அந்த பையனு மேல ஏற்கனவே கொலை வழக்கு இருக்கு, கஞ்சா வழக்கு இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா வச்சு பேச வைக்கிறாங்க. அந்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது. அது ஒரு தேர்தல் பரபரப்புக்கான காலம், தேர்தலுக்கு வேட்பாளர் அறிவிக்கிற காலம், தேர்தல் தேதி அறிவிக்கிற காலம்னால தமிழ்நாட்டில் அது பெரிய அளவில் அந்த கொலை வழக்கு பேசப்படலை. இன்றைக்கு இந்த கொலையில என்னுடைய காதல் கணவருக்கு சரியான நீதி கிடைக்கல, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல என்று தாம்பரம் காவல் நிலையத்திலும் சென்னை டிஜிபி அலுவலகத்திலும் புகார் கொடுத்துவிட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடந்த அந்த காவலுடைய கொலைக்கு நீதி கேட்டு தோற்று போன ஷர்மிளா கடந்த பதினாலாம் தேதி தன் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க. எல்லாரும் காப்பாத்தி அரைகுறை உயிரோடு கொண்டு போய் அவங்கள மருத்துவமனை சேர்க்கிறாங்க. கோமா நிலையில் இருந்த சர்மிளா இன்றைக்கு இறந்து போயிருக்கிறார். இரண்டு பேருக்குமே பதினெட்டு வயதை நிறைவடைந்தவர்கள். பதினெட்டு வயதை நிறைவடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் எந்த சமூகத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், மனம் ஒத்திருந்தால் என்று இந்தியாவுடைய நீதிமன்றங்கள் சொல்கிறது, நம்முடைய சட்டம் சொல்கிறது. சட்டப்படி அவங்களுடைய திருமணம் செல்லும், யாரும் தடை செய்ய முடியாது. ஆனா இவர் யார், பிரவீன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் இங்கே காணாமல் ஆக்கப்படுகிறார். அதற்கு நீதி கேட்டு போராடிய பெண்ணுக்கு சரியான நீதி கிடைக்கலன்னு சொல்லி அவரும் தன்னை மாய்த்துக் கொள்கிறார் என்றால் இது என்ன திராவிட மாடல் ஆட்சி? இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய அப்பட்டமான தோல்வி. சமூக செயற்பாட்டாளர்களும் தலித் செயற்பாட்டாளர்களும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், வடநாடுகள் நடக்கிற அந்த ஆணவ படுகொலைகளை ஹானர் கில்லிங் குறித்து பேசுகிற நாம தமிழ்நாடு முழுக்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எடுத்த நடந்த ஆணவ படுகொலையை பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அதிர்ச்சி நமக்கு காத்திருக்கும். பதிவு செய்யப்படுவது ஒரு ஆண்டுக்கு ஐந்திலிருந்து ஆறு ஆணவ படுகொலைகள் தான். ஆனால் வெளியே தெரியாம மரணம் என்றோ விபத்து என்றோ ஏதோ ஒரு வகையில காரணம் காட்டி இங்க பல நூறு ஆணவ படுகொலைகள் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் நடைபெறுகிறது. தென் மாவட்டத்துக்கு இணையாக வட மாவட்டத்திலும், வட மாவட்டத்துக்கு இணையாக தென் மாவட்டத்திலும் நடைபெறுகிறது என்று சொல்றாங்க. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டு வைத்திருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது, அந்த ஆணவ படுகொலையில சம்பந்தப்பட்ட எல்லாரையும் உடனடியாக நீங்கள் கைது செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான சரியான தண்டனை கொடுக்கணும். ஒரு வழக்கு பதிவு செஞ்சு தொண்ணூறு நாட்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணா உடனடியாக அது நீதிமன்றத்துக்கு போகும், ட்ரையல் நடத்தப்படும், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் குற்றப்பத்திரிகை போடலை. குற்றப்பத்திரிகை போடுறதுக்கு இன்னும் நாள் இருக்குன்னு இழுத்தடிப்பாங்க. இழுத்தடிச்சு தொண்ணூறு நாள் மேண்டேட்டரி பெயில் அவன் வெளியே வருவான், அவன் ஆட்டிக்கிட்டு திரிவான். இது என்ன திராவிட மாடல் ஆட்சி? இது என்ன சரியான ஆட்சி? இது என்ன சாதியை ஒழிக்க வந்த ஆட்சி? இது என்ன சமத்துவத்துக்கான ஆட்சி? நீங்கள் உண்மையிலே பெரியாரு, அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் சாதியை ஒழிக்க தமிழ்நாட்டில் போராடி இருந்தா இவ்வளவு பெரிய சாதி ஆதிக்கமும் தமிழ்நாட்டில் இருக்காது. இவ்வளவு பெரிய சாதி ஆதிக்கம் இப்போது இருக்குன்னா அவங்க ஒண்ணுமே செய்யல. சரி, அவங்க எல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி ஆட்சி செய்கிற திமுக, சமூக நீதி ஆட்சின்னு சொல்ற திமுக, இந்த ஆணவ படுகொலைக்கு என்று தனியான ஒரு சட்டத்தை இப்போ வந்து தொழிலாளர் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு. குழந்தை குழந்தைகளை வேலைக்கு வச்சுக்கொள்ள கூடாது. அப்படி வச்சுக்கிறது தெரிஞ்சா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல அடிமை முறை, கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட ஒரு சட்டம் இருக்கிறது. கொத்தடிமையாக ஒருத்தனை வச்சுக்கூடாது, அப்படி தெரிஞ்சா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப பெண்கள், பெண் குழந்தைகளை பாதுகாக்க போக்சோ போன்ற கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்பது எல்லாருடைய கோரிக்கை. இது இந்தியா முழுக்க எழும்புகிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு வழக்கு. அந்த வழக்குல ஆணவ படுகொலைகளுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் நாம் மரண தண்டனைக்கு நாம் எதிரானவர்கள். மரணம் ஒருத்தருக்கு தண்டனையா இருக்கக்கூடாது. ஆனா பெண் குழந்தைகளை தொட்டவன் இந்த ஆணவ படுகொலை சாதிய திமிரோடு தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளை, மகனை மகளை வெட்டி கொள்றவனுக்கு நிச்சயமாக மரண தண்டனை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இப்போது இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. இந்த திமுக ஆட்சி வந்த ஒரே தர்மபுரியில சொந்த மகளுடைய கணவரை ஒருத்தர் படுகொலை செய்கிறார், ஆணவ படுகொலை. தூத்துக்குடியில மூணாவது மைல் அந்த அந்த பகுதிகளில் தன்னுடைய மகளை கட்டிய கணவரையும் மகளையும் சேர்த்து ரெண்டு பேரையும் சேர்த்து வெட்டி கொள்றாங்க. சொந்த அவங்க அப்பாவே செய்யறாரு. அவர் பெரிய கோடீஸ்வரர், அவர் ஒரு பால் வியாபாரி. அவர் மகளையும் மகனையும் ரெண்டு பேரும் ஒரே சாதி, ஆனா வேற வேறு பிரிவு, முக்குளத்தூர்லேயே வேற ஒரு பிரிவு அவங்க, அது வெட்டி கொள்றாங்க. இந்த பக்கம் கும்பகோணத்துல ஒரு படுகொலை, அப்புறம் தோவாளையில கன்னியாகுமரியில ஒரு படுகொலை. இந்த நமக்கு தெரிய வெளியே தெரிஞ்சு வெளியே தெரியாம மாதம் மாதம் இது போல எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல இன்றைக்கு நான் பேசி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை கூட ஒருத்தர் இங்க சாதிய ஆதிக்கத்தாலோ இழிவாலோ பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். இதுல இந்த ஆட்சியாளர்களோ இந்த சட்டமோ முதலமைச்சரோ அமைச்சர் பெருமக்களோ காவல்துறையோ இதை வேடிக்கை பார்க்கறது ஏன்? பெரும்பான்மை சமூக மக்களுடைய ஆதிக்க சாதியுடைய ஓட்டு பறிவரும். அதுதான் வேங்கை வயலில் நடந்துச்சு. எல்லாவற்றுக்கும் குரல் கொடுக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் வேங்கை வயலுக்கு போல? சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு படுகொலைக்கு ஓடி போன உதயநிதி ஸ்டாலின், கூட போன பவுடர் மூஞ்சி மகேஷ் பொய்யாமொழி ஏன் இங்க போகல? இங்க போனா அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் வாக்கு செலுத்தாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒன்றரை வருஷமா அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்தவர் யாரு என்பது மிகப்பெரிய விடையா இருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றத்தை ஒப்பத்துக்கு சொல்லி காவல்துறை டார்ச்சர் பண்ணுவதாக அந்த மக்கள் இன்னைக்கு தேர்தலையே புறக்கணிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் வாயில வேங்கை வயல் அப்படிங்கிற வார்த்தை கூட வரல. மரணம் எதற்கும் தீர்வாகாது, தற்கொலை எதற்கும் தீர்வாகாது. ஆனா சரியான நீதி கிடைக்கல. எவ்வளவு ஆசையா காதலிச்சிருப்பாங்க, எப்படியாவது வாழ்க்கையில வாழ்ந்துடலாம் என்ற நம்பிக்கையோட நான்கு மாதம் வாழ்க்கையை வாழ்ந்தவங்க ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டு பெற்றெடுத்த குழந்தையாவது சாதி ஆதிக்கம் இல்லாத ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு அவனை ஆளாக்கி பெருசாளாக்கி சாதியற்ற சமூகத்துல நம்ம பிள்ளை வளரணும் அப்படின்னு நினைச்ச அந்த இளம் தளிர்கள் இன்றைக்கு இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு மன உளைச்சல நாலு மாசம் ஆளாயிருந்தா அவங்க சொல்றது ஒண்ணே ஒண்ணு தான். காவல்துறையிலையும் புகார் கொடுத்துருக்காங்க. காவல்துறை மெத்தன போக்கோடு அந்த பெற்றோருடைய குடும்பத்திற்கு சார்பாக அப்பவும் காவல்துறையும் சாதி ஆதிக்கம் இருந்திருக்கிறது என்பதை வெளிப்படைத்தன்மையோடு சர்மிளா ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்தது மட்டும் இல்லாம தூக்கு போட்டு இறந்து போச்சு. இது வெறும் ஆணவ படுகொலை என்பது ஏதோ கல்யாணம் முடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, இந்த சாதி ஆதிக்கம் ரெண்டு பேரும் மாத்து வேறு சாதியில கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, சாதி ஆதிக்கம் நிறைந்த ஊர்களில் இருக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. திருநெல்வேலியுடைய மாமன்ற உறுப்பினர் கவுன்சிலர், திருநெல்வேலி சமாதானபுரத்தில் ஒரு கவுன்சிலர், பெரியார் நகர் பகுதியுடைய கவுன்சிலர் சின்னத்தாய் அவங்க பேரு. அவங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிக்கைனா, நான் என் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லி. திருநெல்வேலியிலேயே ஒரே அருந்ததிய சமூகத்தை சார்ந்த கவுன்சிலர் சின்னத்தாய் அவங்க அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, என்னை நீங்கள் திருநெல்வேலியிலேயே முதல் ஒரே ஒரு கவுன்சிலராக அருந்ததி சமூகத்தை சார்ந்த என்னை வந்து ஆக்குனீங்க, உங்களை நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா நான் கவுன்சிலான நாள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய சாதிய ரீதியான அடக்குமுறை இருக்கிறது. சாதிய பார்வையோடு என் பகுதிக்கு எவ்வளவு தமிழ்நாடு எவ்வளவு கேவலமா இருக்கு, இந்த திராவிட மாடல் திமுக அதிமுக இந்த ஆண்ட கட்சிகள்லாம் தமிழ்நாட்டை எந்த லட்சணத்தில் ஆண்டிருக்காங்க என்பதற்கான எடுத்துக்காட்டு திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட சமாதானபுரத்து பக்கத்துல இருக்கிற இந்த பெரியார் நகர், கோரிப்பள்ளம் பக்க கிராமங்கள். அது திமுகவுடைய ஒரு கவுன்சிலரே ஒப்புதல் வாக்குமூலமா சொல்றாங்க, எங்க பகுதிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி வரும், தாமிரபரணி செழித்து ஓடக்கூடிய பகுதிகளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி வரும். நான் கவுன்சிலராக ஆன பிறகு நான் இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால இந்த மேயர், திருநெல்வேலியுடைய மேயர் சரவணனும் அங்குடைய மாநகராட்சி அதிகாரிகளும் இணைந்து கொண்டு என் ஏரியாவுக்கு வரக்கூடிய தண்ணியை தடுத்தாங்க, தண்ணீர் வரக்கூடிய முறைகளை மாற்றம் செய்து வந்தாங்க. இதனால மிகப்பெரிய நாங்கள் தண்ணீர் வறட்சிக்கு ஆட்பட்டோம். போதாத குறைக்கு கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு தனியார் ஒப்பந்தக்காரருக்கு, ஒரு கான்ட்ராக்டருக்கு இந்த தண்ணீரை கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு எங்க பகுதிக்கு தண்ணீர் வருவது முழுமையாக தடைப்பட்டது. அதனால எங்க மக்கள் தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அதிலும் நான் குறிப்பிட்ட இந்த சாதியை சார்ந்தவர் என்பதனாலேயே நான் வைக்கிற எந்த கோரிக்கையும் மேயர் சரவணன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை எல்லாத்தையும் தாண்டி மின்கம்பம் அமைப்பது, சாலை அமைப்பது, அடிப்படை தேவைகளுக்கு நான் கோரிக்கை வைத்தால் அதற்கான நிதி ஒதுக்கப்படுறது கிடையாது. எல்லாத்தையும் அவர் நிரா புற புறக்கணிச்சார், நிராகரிச்சாரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த தேர்தலில் கூட எங்க பகுதிகளில் வாக்கு கேட்டு வருவதற்கு கூட அவங்க தயங்கினாங்க. அதுலேயும் சாதிய பாகுபாடு பார்க்கப்பட்டது. யாரு? திமுக கட்சிக்காரங்க, திமுகவுடைய மேயரு, திமுகவுடைய மாநகர பொறுப்பாளர் எல்லாருமே திமுகவில் அருந்ததி சமூகத்தை சார்ந்த ஒரு கவுன்சிலர் என்பதால அந்த சின்னத்தாய் கிருஷ்ணனை மிகப்பெரிய சாதிய தீண்டாமைக்கு ஆளாக்கனால இன்னைக்கு கவுன்சிலர் பதவியை விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. இவங்க சனாதனத்தை ஒழிக்க போறாங்களாம், இந்தியாவில் சனாதனத்தை அழிக்க போறாங்களாம், சனாதனமே இல்லாம ஆக்க போறாங்க. சனாதனம் என்பது வர்ணாசிர கோட்பாடு, நாலு வகை வர்ண கோட்பாடு. அந்த வர்ண கோட்பாடுடைய சாதியுடைய அடிப்படையே அந்த வர்ண கோட்பாடுகள் தான். அதை ஒழிச்சுட்டா சாதியை ஒழிச்சிட்டு உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு, ஸ்டாலின் பேசுறாரு, திமுக கட்சிக்காரங்க எல்லாரும் பேசுறான். வாய்க்கு வர வாயில வந்து அப்படி ரெண்டு பக்கம் வந்து நிக்கிற அளவுக்கு ஏறிக்கிட்டு நிக்கிற அளவுக்கு பேசுறான். பெரியார் தான் ஒழிச்சாரு, அண்ணா தான் ஒழிச்சாரு, கருணாநிதி தான் ஒழிச்சாரு, ஸ்டாலின் ஒழிச்சாரு, என்னத்தை ஒழிச்சாரு? உங்க கட்சியினுடைய ஒரு கவுன்சிலருக்கு சாதிய ஆதிக்கம் பார்க்கப்படுகிறது, சாதி ரீதியான அடக்குமுறை பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் அருந்ததியர் குறித்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு சம்பவத்தை சொன்ன பொழுது சீமான் அவர்கள் அருந்ததியரை அசிங்கப்படுத்தி விட்டார், இழிவுபடுத்தி விட்டார், கொச்சைப்படுத்தி விட்டார் என்று தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம், பேரணி, அந்த உருவ பொம்மையை கொளுத்துறது, அண்ணன் சீமானவருடைய கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட வருவது என்று தமிழ்நாடு முழுமைக்குரிய சின்ன சின்ன அருந்ததி அமைப்புகள், மரியாதைக்குரிய அண்ணன்மார்கள்லாம் கொதிச்சிருந்தாங்க. இப்பொழுது திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர் சாதிய ரீதியான அடக்குமுறைக்கு திமுக கட்சிக்காரனாலும் திமுகவுடைய திருநெல்வேலி மேயர் சரவணனாலும் ஆட்பட்டிருக்காங்களே, என்ன செய்ய போறீங்க? இதே திருநெல்வேலி மேயர் சரவணன் சாதிய ஆதிக்கம் நிறைந்தவர் மட்டும் கிடையாது, அப்பட்டமான அயோக்கியர். திருநெல்வேலியில மாநகராட்சி மேயர் ஆன பிறகு மாநகர திருநெல்வேலியில் கூடிய திமுக கவுன்சிலர்களை மதிக்கிறது கிடையாது. அதுவும் பெண் கவுன்சிலர்களை சுத்தமா மதிக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட பறையர் சமூகமாக, தேவேந்திர சமூகமாக, அருந்ததியர் சமூகமாக இருந்தா மதிப்பதே கிடையாது. அவர்களை கேவலமாக பார்த்துவது, கேவலமாக நடத்துவது. இவருக்கு எதிராக மொத்தமாக இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு கவுன்சிலர்ல நாலு பேர் அதிமுக, ஐம்பத்தோரு பேர் திமுக. திமுக கவுன்சிலர் ஐம்பத்தோரு பேர்ல நாற்பது பேர் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றேன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல தர்ணா போராட்டம் நடத்துனாங்க. அப்போ திமுக கட்சி கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கே என் நேரு, தங்கம் தென்னரசு, இந்த கே கே எஸ் ஆர் எல்லாரும் சேர்ந்து தடுத்து அதை நிறுத்தினாங்க. இல்லைன்னா இந்த இந்த மேயர் பதவியில இருந்து அவர் தூக்கி அன்னைக்கே தூர எறிஞ்சிருப்பாங்க. திமுக கவுன்சிலர்களே தமிழ்நாட்டில் நாற்பது பேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மேயர் சரவணன். ஆனாலும் கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் அப்படி வச்சிருக்காங்க. அவர் சார்ந்த சமூகம் கூடிய ஓட்டும் திருநெல்வேலியில் வேணுங்கிறதுக்காக திமுக அவரை வைத்திருக்கிறது. அவரால் இன்னைக்கு பல கவுன்சிலர்கள் திருநெல்வேலியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சேலத்துல திருமலைகிரியில மாணிக்கராஜுங்கிற திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் கோயிலுக்கு போன ஒரு சிறுவனை மிக கேவலமாக, அதாவது இது வரைக்கும் அப்படி யாருமே பேச முடியாது, அவ்வளவு கேவலமா பேசுறாரு. அது அப்படி இருக்கிற திமுக, சொந்த சா கட்சி மேயராலேயே கவுன்சிலரை சாதியாக பார்க்கிற திமுக, திமுகக்குள்ளே சாதி ஆதிக்கத்தை வைத்திருக்கிற திமுக எப்படி ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுக்கும்? எப்படி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றும்? சரி, திமுக ஆட்சி நடவடிக்கை எடுக்கல, சட்ட ரீதியாக இந்த ஆணவ படுகொலைக்கு சரியான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினம் அமிர்தவள்ளி வழக்கு, நெல்லை கல்பனா வழக்கு, அதே போல கண்ணகி முருகேசன் வழக்கு, உடுமலை சங்கர் வழக்கு, கோகுல்ராஜ் வழக்கு, இந்த வழக்குகளை கடுமையான தண்டனைகள் இந்த ஆணவ படுகொலையை நிகழ்த்தியவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் கூட நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஆணவ படுகொலை நிகழ்த்துவேன், இது பெண்ணுங்கிறது என் குடும்ப பிரச்சனை, என் கௌரவம், என் பெருமை, என் அந்தஸ்து அப்படிங்கிற திமிரு, அந்த திமிரில் தான் இது நடத்தப்படுகிறது. அதுக்கு இன்னும் கூடுதலான தண்டனைகள், சட்டங்கள், சமூக நடவடிக்கைகள், அரசியல் அரசியலா சாதி ஒழிக்கப்படணும். சாதி பார்த்து சாதி பார்த்து சீட்டு கொடுக்குற முறை, சாதி பார்த்து கவுன்சிலர் நிப்பாட்டுவது, சாதி பார்த்து மேயரை நிறுத்துவது, சாதி பார்த்து எம்எல்ஏ, சாதி பார்த்து எம்பி, சாதி பார்த்து அமைச்சர், இதெல்லாம் இருக்க போய் தான் இங்க என்ன பண்ணுது? அவ சாதிங்கிறது அவனோட பெரிய ஃபேக்டர். சமீபத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்தேன், ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவர், ஒரு வானூர்தியில் வரும்போது அவர் சொல்றாரு, சாதியும் ஒரு ஒரு காரணம்னு நான் சொல்றேன். சாதியும் ஒரு காரணமா தமிழ்நாட்டு அரசியல் அப்படி சொல்லாதீங்க தம்பி, சாதி தான் காரணம். சாதியும் இந்த ஓட்டை டிசைட் பண்ணுதுன்னு நான் சொல்லும்போது சாதி மட்டும்தான் டிசைட் பண்ணுதுன்னு அவர் அடி சொல்றாரு. அதுதான் உண்மை, அவர் சொன்னது உண்மை. இங்க சாதி பார்த்து தான் ஓட்டே போடப்படுது. யா எந்த கட்சியில யார் வேட்பாளர் அந்த கட்சியின் தலைவருக்கு தெரியுமோ இல்லையோ, மக்களுக்கு தெரியும். மக்கள் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சு பத்திரிகைகள் போடுது, ஊடகங்கள் காட்டுது. அதை அதை பார்க்கறதுன்னே ஒரு டீமே உட்கார்ந்துக்கிறான். சில இடங்களை நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று அறிவித்து தேர்தலை சந்திக்கிறது. ஆனாலும் கூட நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டப்படுற வேட்பாளர்களையும் அவர் என்ன சாதி என்று கண்டுபிடிச்சு ஆராய்ஞ்சி அவர் சர்டிபிகேட் இருந்து அவங்க தாத்தா காலத்து பூர்வங்க பட்டா வரைக்கும் எடுத்து போட்டு இவர் இவர் இந்த ஊரு இந்த தா இந்த இதை தேர்ந்தவர் இவர் இப்படிப்பட்டவர்னு எடுத்து கொண்டு வந்துருவான். அப்ப அந்த முறை மாற்றப்படாம, மக்களின் மனநிலையிலிருந்து சாதி ஒழிக்கப்படாம, அரசும் வருகிற கட்சிகளும் அதை நோக்கிய பயணத்தை முன்வைக்காம இதை ஒருபோதும் தடுக்க முடியாது. நாம வழக்கம் போல ஸ்டாப் ஹானர் கில்லிங், ஆணவ படுகொலையை நிறுத்திடுவோம், justice for Sharmila, justice for Praveen, justice for Gokulraj, justice for Shankar, justice for Ilavarasan hashtag போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு அடுத்த தகவல் அடுத்த செய்தி வருமா, தலைவர் ஒன் செவன்டி ஒன் வருமா, தளபதி சிக்ஸ்டி எயிட் வருமா, தளபதி சிக்ஸ்டி வருமா, அஜித்குமாரோட படத்து டீசர் எப்போ வரும், விஷால் வந்து அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இதை மறந்துட்டு அப்படியே போயிடுவோம். ஆனால் இது எல்லாமே நமக்கு செய்தி. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மிகப்பெரிய வலி. பிரவீனுடைய குடும்பம் தன் மகனையும் இழந்து மருமகளையும் இழந்து இன்னைக்கு நடுத்தெருவில் நிற்கதியாக நிற்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.